Hello friends, welcome back to Sahana kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சஹானா கிச்சனில் வந்து ரொம்ப கிறிஸ்பியான டேஸ்டான ப்ரெட் போண்டா தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப காரசாரம் உள்ளதாக இருக்கும், ரொம்பவும் கிறிஸ்பியாக இருக்கும். இன்னுமே மேலுமே சாப்பிடணும் போல் தோணும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு வந்து ஆறு எடுத்துக்கோங்க, பச்சை மிளகா ஒரு நாலு, தேவையான அளவு கொத்தமல்லி கருவேப்பிலந்தழை, ஒரு கப் வெங்காயம், வரமிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து ப்ரெட் எடுத்து வந்து ஒரு பிளேட்டில் வச்சு வாட்டர் ஆட் பண்ணி அதை நல்லா டிப் பண்ணி எடுக்கணும். கொஞ்சம் நல்லா வந்து தொட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து அதனோட பதம் தெரியும் போது நல்லா பிச்சு அதை வந்து கொஞ்சம் பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டாக வர வரைக்கும் வந்து பிசைஞ்சிட்டு நல்லா ஸ்மூத்தாக வந்து பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வந்து போண்டா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக வரும். உங்களுக்கு சால்ட்டு வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதில் வந்து தேவையான அளவு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, கருவேப்பிலந்தழை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, அப்புறம் காரத்துக்கு எடுத்து வச்ச வர மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் அது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கோல்டன் கலராக வந்து எடுத்துக்கோங்க, தீய விடாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வந்து இருக்கும். சஹானா கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.